குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். இந்த பிலவ வருடத்தில் குரு வக்ர நிலை அடைகிறார். சரி, இந்த வக்ரம்னா என்ன அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கலாம். வக்ரம் என்பது பின்னோக்கி செல்வதுன்னு அர்த்தம். ஆனால் பின்னோக்கி செல்வதுன்னா இப்போ கும்பத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பின்னோக்கி அப்படின்னும் போது அதே இடத்திலேயே பின்னோக்கி தான் செல்கிறார், மகரத்துக்கு செல்லவில்லை. சரி, இதனால என்ன நமக்கு பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடக்கக்கூடிய இந்த செயல்பாடு அப்படின்னு சொல்லும்போது இந்த குரு முதல்ல பார்த்தீங்கன்னா மகரத்தில் இருந்தார். மகரத்தில் இருந்து அதிசாரமாக இப்போ கும்பத்தில் வந்திருக்கார். கும்பத்தில் இப்போ வக்ரம் பெற்று இப்போது 120 நாட்கள் இந்த இடத்துல அவர் வக்ரம் பெறுகிறார். மீண்டும் மகரத்துக்கே செல்வார். மீண்டும் மகரத்துக்கு வந்து அந்த இடத்துல 30 நாட்கள் அந்த இடத்துல பயணம் செய்வார். அதன் பிறகு மீண்டும் கும்பத்துக்கு வருவார். கும்பத்துக்கு வந்து அந்த இடத்துல ஒரு வருட காலம் சஞ்சாரம் செய்வார். சரி, இப்போது இந்த வக்ரம் எப்படி, எந்த தேதியில் அவர் வக்ரம் ஆகிறார், இந்த வக்ரத்தினால என்னென்ன பலன்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ எப்பொழுதுமே நம்ம தமிழ்நாட்டில் இந்த நவக்கிரகங்களின் சஞ்சாரம் அப்படின்னு சொல்லும்போது குரு பகவான் தான் நமக்கு பெரிய கிரகம். அப்போ அப்படி இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் நமக்கு இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு 3 ராசியில சஞ்சாரம் செய்யும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நோய் நொடிகள், நிறைய இழப்புகள் இதெல்லாம் தான் ஏற்படும். இது இந்த காலத்தில் அப்படின்னு கிடையாது, காலம் தொன்று தொட்டு இப்படி தான் நடந்துக்கிட்டு வருது. ஏன்னா குரு அப்படின்றவர் நமக்கு உலகிற்கு இது சாதாரணமாக அப்படின்னு சொல்லலாமே தவிர தனி மனிதன் வாழ்வில் மிகவும் இது கஷ்டமான ஒரு நிலை அப்படின்னு தான் சொல்லணும் இல்லைங்களா? அப்படிதானே நடந்துட்டுருக்கு. அப்படி நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த வக்ரம் பெற்று இதனால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவால் குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். மக்களுக்கு குழப்பங்கள், மக்களுக்கு பாதிப்பு, நோய், இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு தருணங்கள். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வக்கர நிலை அடைந்து எந்தெந்த ராசிக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இப்போது குரு வக்ரம் பற்றி நம்ம பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த குரு வக்ரம் என்பது எத்தனை நாட்கள் சஞ்சாரம் செய்யும்? இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா, மகரத்தில் இருந்த குரு பகவான் அதிசாரமாக கும்ப ராசிக்குள் பிரவேசமானார். இப்போ இந்த கும்ப ராசியில் அதிசாரமாக வந்து இப்போ வக்ரம் பெறப்போகிறார். சரி, இந்த வக்ரம் எப்படி அடையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே சூரியன் அப்படின்னும் போது சூரியன் 5ஆம் இடத்துக்கு வரும்போது சனியாகட்டும் குருவாகட்டும் வக்ரம் அடையும். 9ஆம் இடத்துக்கு சூரியன் வரும்போது வக்ர நிவர்த்தி அடையும். இதுதான் உண்மை. சரி, இப்போ இந்த வக்ரம் அப்படின்னும் போது எந்த நாள் எந்த தேதி அப்படின்னு பார்க்கும்போது 20ஆம் தேதி 6ஆம் மாதம் 2021 முதல் 18/10/2021 வரை உங்களுக்கு 120 நாட்கள் வரை வக்ரம். இந்த 120 நாட்கள் வக்ரம் அடைந்தாலும் இதில் பார்த்தீங்கன்னா 90 நாட்கள் கும்பத்திலேயே இருப்பார் குரு பகவான். மீண்டும் கும்பத்திலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சியை வருவார். 30 நாட்கள் இந்த இடத்துல இருப்பார். மீண்டும் கும்பத்திற்கே போவார். இந்த மாதிரி ஒரு முறையில் குரு பகவான் வக்ரம் அடையும் போது எப்பொழுதுமே ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் அவர்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் குரு பலமாக இருந்தால் நன்மை நடக்கும். இதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இது சொல்கிறத வச்சு இதனால் இவ்வளோ சொல்கிறீங்களே, இது வரைக்கும் எங்களுக்கு நல்லது நடக்கலை அப்படின்னு சொன்னால், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாநாதன் என்ன நடக்குது, தசா புத்தி என்ன நடக்குது அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த வக்ரத்தினால நன்மை பெருசாக நடந்துருமா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கக்கூடாது. ஏன்னா முதல்ல நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொருடைய ஜனனகால ஜாதகத்தில் குரு பகவான் பலமாக இருந்தால் அவர்களுக்கு நன்மை நடக்கும்.
ஏன்னா ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா குரு 8ஆம் இடத்துக்கு அதிபதி, 11ஆம் இடத்துக்கு அதிபதி இல்லைங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. 8க்கும் 11க்கும் அதிபதியானவர் குரு பகவான் இல்லையா? அப்போ 8ஆம் இடம் என்பது என்ன? அஷ்டமாதிபதி குரு, அஷ்டமாதிபதி. அப்போது அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லும்போது குரு நன்மை செய்வாரானா நன்மை செய்ய மாட்டார். தசாபுத்தி நல்லா இருந்து நல்ல திசை நடந்தால், குரு கெட்டால், நல்லா புரிஞ்சுக்கோங்க, குரு கெட்டால், அதாவது 6, 8, 12 நின்று மறையணும் குரு, அதுதான் விதி. அப்படி மறைந்தால் நன்மை செய்வார் என்பதுதான் ஒரு விதியான முறை. முதல்ல நம்ம அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா குரு வக்ரம் பற்றி பேசும்போது இது வந்து ரொம்ப ஒரு வருஷமோ ஒரு வருட காலமாக சஞ்சாரம் செய்ய கிடையாது. 120 நாட்கள் தான். அந்த 120 நாட்களில் 90 நாட்கள் கும்பத்திலேயே இருப்பார். அப்போ கும்பம் என்பது ரிஷபத்துக்கு எத்தனாவது வீடு? 10ஆம் வீடு. சனியுடைய வீட்டில் குரு சஞ்சாரம். அப்படி இருக்கும்போது 10ஆம் வீடு என்பது என்னது? கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், இப்படியெல்லாம் சொல்லக்கூடியது இல்லைங்களா? அதாவது கோச்சார ரீதியாக குரு 10இல் வந்தாலே நிறைய பிரச்சனைகள் வரும். அப்போ நல்ல கிரகம் வக்ரம் பெறும்போது மேலும் கெடுபலன் தான் தரும். ஆனால் ரிஷபத்துக்கு அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லும்போது குரு வக்ரம் பெறும்போது இதுவரைக்கும் தொழில் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் இருந்து வந்ததெல்லாம் மாறி தொழிலில் ஒரு வளர்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி சொத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, சொத்துவத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். இதுவரைக்கும் தொழில் ரீதியாக நிறைய உங்களுக்கு வந்து தேவையற்ற ஒரு பிரச்சனைகள் இருந்து வந்தது, இழுபறியாக இருந்து வந்ததெல்லாம் பிரச்சனை நீங்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகள் வழியில் பிள்ளைகளால் நிறைய உங்களுக்கு தொந்தரவு, தொல்லைகள், அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் இந்த மாதிரி இருந்து வந்ததெல்லாம் இப்போ மாறி உங்களுக்கு நன்மை நடக்கக்கூடிய ஒரு தருணமாக இப்பொழுது இருக்குது. ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மை என்பது ஒரு விதியாக இருக்கக்கூடியது எல்லாம் தெரியும். அதாவது பார்ப்பன் பார்த்தால் என்ன கிடைக்கும்? எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு வாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ரிஷபராசிக்கு 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம். நிறைய சொல்லலாம், தனம், வலது கண். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம், கல்வி, வாக்கு, மனைவி, இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ அந்த இடத்துக்கு குரு பார்வை பெறும்போது எதிர்பாராத தன வரவு, இதுவரைக்கும் நிலுவையில் இருந்த பிரச்சனைகள், நிலுவையில் இருந்த அதாவது வரவேண்டிய பணங்கள், இதெல்லாம் வரக்கூடிய ஒரு காலகட்டம். உடல் உங்களுக்கு அடிக்கடி சரியில்லாமல் போயிருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ உடல் ரீதியாக பிரச்சனைகள்லாம் நீங்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் சுகஸ்தானம் இல்லைங்களா? அந்த சுகஸ்தானம் என்பது சூரியனுடைய ஒரு வீடு, சிம்ம ராசி. அப்போ அந்த இடத்தையும் குரு பார்க்கிறார். இப்போ குரு வக்ரம் பெறும்போது என்ன ஆகும்? 9ஆம் இடமாக மாறும் இல்லையா? பாக்கியஸ்தானமாக தானே மாறும். இப்போ அதே இடத்துல சஞ்சாரம் செய்தாலும் வக்ரம் நம்ம எடுக்கும்போது அது 9ஆம் இடமாக மாறும்போது உயர்ந்த ரக வண்டி வாகனங்கள் கிடைக்கும், வாங்கக்கூடிய ஒரு வசதிகள்லாம் ஏற்படும், அந்தஸ்தெல்லாம் உயரும், எல்லா கஷ்டங்களிலிருந்தும் விடுதலை பெறக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரி வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக குரு பகவான் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு சில புண்ணிய காரியங்கள் செய்யக்கூடிய, தான தர்மங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும். தெய்வீக வாழ்க்கையில் ஒரு பற்று ஏற்படக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். அதே மாதிரி சொந்த பந்தங்கள்ல இருந்து சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமும் இருக்கு. 10ஆம் இடம் என்பதனால கர்மஸ்தானம்ன்றது ஒன்று ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையற்ற செலவினங்கள், என்ன சொல்லுவாங்கன்னா, தந்தை வழியில் உங்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபராசிக்கு அதாவது திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் நன்மைகளும் ஏற்படக்கூடிய ஒரு தருணங்கள். இதுவரைக்கும் இழுபறியாக இருந்து வந்த சில பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தீர்ந்து எல்லா விதத்திலையும் தன பிராப்தியும், தொழிலில் உங்களுக்கு மாற்றங்களும், தொழில் மாற்றத்தினால ஒரு நன்மையும் உயர் பதவியும் கிடைக்கக்கூடிய தன்மை இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். உண்மையிலே சொல்லப்போனால் ரிஷபராசிக்கு குரு வக்ரம் பெறுவது மிகவும் நன்மை நடக்கக்கூடிய ஒரு தருணமாக இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் என்ன திசை நடக்குது, குரு எங்கே இருக்கார் அப்படின்றத ஒரு முறை நீங்கள் அலசி ஆராய்ந்து பாருங்கள். நன்மை தீமை எல்லாமே உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.